மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பேரண்ட்ஸுக்கு, அதுவும் படிக்கிற குழந்தைகள் இருக்கிற பேரண்ட்ஸுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு தலையடி தானே, என் பிள்ளை படிக்குது இல்ல, நல்ல கெட்டித்தனம் இருக்கு, நல்லாவே நாலேஜ் இருக்குது, ஆனா படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்ல, உட்கார்ந்து படிக்குது இல்ல, அல்லது படிக்கிறத வந்து குயிக்கா மறந்து போகுது. இப்படியான பிரச்சனைகள் வந்து நிறைய பெற்றோர்களாகிய நாங்க சந்திச்சிருப்போம். ஸோ இந்த படிக்கிறது அல்லது ஒரு கவனமாக உங்களோட பிள்ளைகள் படிக்கிறது அப்படிங்கிறதுல ஆதிக்கம் செலுத்துற ஒரு விஷயம்தான் உங்களோட குழந்தைகளோட லேர்னிங் ஸ்டைல் என்ன அப்படிங்கிறது. அது என்ன அது லேர்னிங் ஸ்டைல், பிள்ளைகளுக்கெல்லாம் லேர்னிங் ஸ்டைல் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இப்ப இந்த குழந்தைகள் படிக்கிற விஷயத்துல வந்து ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாக படிக்கும். அதாவது வித்தியாசமான முறையில அவங்களோட கற்றல் செயற்பாடுகள் இருக்கும். நீங்க சில நேரம் உங்களோட குழந்தைகள், உங்களுக்கே ரெண்டு மூணு குழந்தைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா பார்த்திருப்பீங்க. ஒரு குழந்தை ஒரு இடத்துல உட்கார்ந்து எல்லா நோட்ஸும் எழுதி ஹோம்ஒர்க் எழுதி படிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு குழந்தை வந்து ஆஹ் வீட்டுல எதுவுமே படிக்கிறதுல நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுது, ஸ்கூல்ல படிக்கிறது மட்டும்தான் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிருப்பீங்க. இன்னொரு குழந்தை இருக்கும், எவ்வளவுதான் மாஞ்சி மாஞ்சி படிச்சாலும் ராப்பகலா படிச்சாலும் மார்க்ஸ் எடுக்குது இல்ல. ஸோ இப்படியான நிறைய பிரச்சனைகள் வித்தியாசமான குழந்தைகள் இருக்கும். ஸோ இந்த குழந்தைகளோட லேர்னிங் ஸ்டைல் அப்படிங்கிறது என்ன, என்னென்ன லேர்னிங் ஸ்டைல் இருக்கு, அதை பெற்றோர்களாகிய நாங்க எப்படி புரிந்து கொள்றது, அதை வச்சு உங்களோட குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு நம்ம எப்படி ஹெல்ப் பண்ணலாம், இப்படியான முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போறோம். முதலாவது ஸ்டைல் தான் வந்து விஷுவல் லேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷுவல் லேர்னர்ஸ் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, ஒரு விஷயத்த பாக்குறது மூலமாகவே கற்றுக்கொள்றது. நீங்க சில நேரம் உங்களோட குழந்தைகள் சின்ன பிள்ளைகளாக இருப்பாங்க, அவங்கள பார்த்திருப்பீங்க, இந்த ரைம்ஸ்ல ஆல்பபெட்ஸ் எல்லாம் போகுதா, ஒரு தடவை பார்த்தோன்னே வந்து குயிக்கா பிடிச்சு கொள்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஒரு தடவை தான் இந்த வீடியோ பார்த்தாங்க, அவங்க நல்லாவே பிடிச்சு கொள்றாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கார்ல வந்து பயணம் போற நேரம் ஒரு தடவை தான் இந்த ரோடால போயிருந்தோம், ஆனா அடுத்த தரம் போற நேரமே இந்த பிள்ளை சொல்லுது, இந்த ரோடால தானே நம்ம முதல்ல போயிருந்தோம், ஆறு மாசத்துக்கு முந்தி நாங்க இந்த ரோடால தானே போயிருந்தோம். ஸோ இப்படியான விஷயங்கள் சொல்லக்கூடிய குழந்தைகளாக உங்களோட குழந்தைகள் இருக்கிறாங்க. ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கன்ஃபியூசன் இருந்திருக்கும், அல்லது இது வந்து ரொம்ப நம்மளோட பிள்ளை ரொம்ப புத்திசாலியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்ட தருணங்கள் இருக்கும். ஸோ இந்த கன்ஃபியூஷன் நமக்கு தேவையே இல்லை. உங்களோட குழந்தை வந்து ஒரு விஷயத்தை பார்த்த உடனே கற்றுக்கொள்ளுதா அப்படின்னா உங்களோட குழந்தைகள் விஷுவல் லேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த குழந்தைகளுக்கு கண் ஒரு விஷயத்தை பார்க்கிற நேரம் அதை வந்து மூளை உள்வாங்கிக் கொள்ற வேகம் அதிகமாக இருக்கும். இப்ப வந்து நீங்க டிவியில ஏதாவது போடுறீங்க அல்லது ஸ்கூல்ல வந்து டீச்சர் போர்டுல எழுதுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம பிள்ளைகள் வந்து சிட்டி ரோபோ மாதிரி ஸ்கேன் பண்ணி கொள்வாங்க. ஸோ இந்த ஆற்றல் உங்களோட குழந்தைகளுக்கு இருக்கு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக விஷுவல் லேர்னர்ஸாக இருப்பாங்க. ஸோ இப்படி உங்களோட குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவங்களை நீங்க எப்படி கைட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இந்த குழந்தைகளை நாங்க எப்படி படிக்க வைக்கிறது? ஸோ இந்த குழந்தைகளுக்கு நீங்க வேற ஸ்டைலை அடாப்ட் பண்ணினீங்கன்னா, உதாரணமாக நீங்க எழுது எழுதுங்க அல்லது வந்து பாடமாக்குங்கன்னு சொன்னா இந்த பிள்ளைகளால படிக்க முடியாது. ஸோ எப்படி இவங்களுக்கு என்ன ஸ்டைல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவங்களை எப்படி கைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முந்தி அடுத்த ரெண்டாவது ஸ்டைல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாவது கேட்டகரி வந்து Auditory learning அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது காது மூலமாக கேட்கிறது மூலமாக கேள்வி திறன் மூலமாக கற்றுக்கொள்ற குழந்தைகளாக இருப்பாங்க. நீங்க சில குழந்தைகளை பார்த்திருப்பீங்க, நம்ம ஒரு விஷயம் எப்பயோ பேசியிருப்போம், நானும் என்னோட ஹஸ்பண்டும் பேசிட்டு இருந்தோம், ஏதோ பத்தி ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தோம். அதை வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு பிறகு வந்து நாங்க அந்த டாபிக்கை டிஸ்கஸ் பண்ற நேரம் அதுல இருக்கிற பாயிண்ட்ஸ் அவன் சொல்றான். இப்படி எல்லாம் நம்ம குழந்தைகளை பார்த்திருப்போம் இல்லையா? அப்படி இல்லைன்னு சொன்னா சத்தமாக வந்து அஹ் திருப்பி திருப்பி பாடுற நேரம், அல்லது எங்கள்கிட்ட கதை சொல்ல சொல்றான், நாங்க ஒரு கதையை சொன்னோம்னா அதே கதையை அதே மாதிரி சொல்றான் அப்படிங்கிற குழந்தைகளை பார்த்திருப்போம். அல்லது இன்னொரு கேட்டகரி இருக்கிறாங்க, அவன் எங்கேயோ விளையாடிட்டு இருந்தான், ஒரு மூவி போயிட்டு இருந்தது டிவியில, நாங்க தான் பார்த்துட்டு இருந்தோம், அவன் பார்க்கவே இல்லை, ஆனா அவன் அங்கால இருந்து எனக்கு அதுக்கு பதில் சொல்றான். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த மூவியை பார்க்குற நேரம் இது ஏற்கனவே நீங்க பார்த்த படமாச்சே அப்படின்னு சொல்றான். ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க அவதானிச்சிருப்பீங்க. இந்த குழந்தைகள், உங்களோட குழந்தை இப்படி ஒரு குழந்தை அப்படின்னா ஆடிட்டரி லேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குழந்தைகளுக்கு கதைகள் மூலமாக அல்லது வந்து டீச்சர்ஸ் வந்து சத்தமாக படிப்பிக்கிறத உள்வாங்கிக் கொள்றது மூலமாக அதை கேட்டு அதன் மூலமாக புரிந்து கொள்ளக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. இந்த சின்ன குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க இந்த நர்சரி ரைம்ஸை போடுறீங்கன்னா அதை வந்து குயிக்கா பாடமாக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த பாடல்களை குயிக்கா பாடமாக்கி மனனம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தைகள் வந்து எப்படியானவங்க அப்படின்னா படிக்கிற நேரம் சத்தமாக படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, சத்தமாக வாசிக்கிற குழந்தைகளாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஆடிட்டரி லேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த டைப் தான் வந்து கினஸ்தட்டிக் லேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னு சொன்னா டச் பண்றது அல்லது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றது, தொடுகை மூலமாகவும் ப்ராக்டிக்கலா செய்யறது மூலமாகவும் லேர்ன் பண்ணக்கூடிய குழந்தைகள். உங்களோட குழந்தைகள் வந்து எந்த ஒரு விஷயத்த படிக்கிறாங்க அப்படின்னாலும் வீட்டுல வந்து அதை செய்து பார்க்க ட்ரை பண்றாங்களா, அல்லது வந்து இப்ப நாங்க பார்ப்போம் இந்த யூடியூப் வீடியோஸ்லயா இருக்கட்டும், அல்லது வந்து ஏதாவது கிராஃப்ட் வந்து டிஐஒய் அந்த மாதிரியான வீடியோஸ் பாக்குறாங்க, அல்லது சில ஆப்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல வந்து ஏதாவது ஒரு பொருள் செய்யறதை பார்த்துட்டாங்கன்னா நானும் இதை செய்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்களா. சின்ன குழந்தைகள்னா அதிகமாக மற்ற டாய்ஸை விட இந்த கிளே பிளேடோ விளையாடுறதுக்கு ஆசைப்படுறாங்களா, வெட்டுறது அல்லது வந்து கத்திரியால கட் பண்ற மாதிரியான விஷயங்கள், கிராஃப்ட் ஐட்டம்ஸ் ஒட்டுறது மாதிரியான இன்ட்ரெஸ்டும் உங்களோட குழந்தைகள் வெளிக்காட்டுறாங்களா. கொஞ்சம் ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள்னா ஸ்கூல்ல வந்து ஏதோ ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் ஏதோ படிச்சுட்டாங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலாக அதை செய்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்களா. ஜஸ்ட் வந்து வீட்டுல வெளியில இருக்கிற ஒரு பூவை எடுத்துட்டு வந்து ஏதோ ஒரு பாட்டில தண்ணியை நிரப்பி அதுல வந்து வச்சு இது வந்து வளரும்னு சொல்றாங்களா. இப்படி உங்களோட குழந்தைகள் இயல்புடையவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா கினஸ்தட்டிக் லேர்னிங் ஸ்டைலை அடாப்ட் பண்ணியிருக்கிற குழந்தைகள் உங்களோட குழந்தைகள்னு அப்படி சொல்லலாம். ஸோ இந்த குழந்தைகளுக்கு நீங்க எவ்வளவுதான் பாடமாக்க சொன்னாலும் சரி, என்னதான் டிவியில போட்டு காட்டினாலும் சரி, அவங்களுக்கு அதை உள்வாங்குறதை விட தொடுகை மூலமாக அந்த ஹேண்ட் ஆன் எக்ஸ்பீரியன்சஸால அவங்க வந்து நிறைய கற்றுக்கொள்வாங்க. அது அவங்களுக்கு ஈஸியான முறையாக இருக்கும். ஸோ உங்களோட குழந்தை இப்படியான ஒரு குழந்தையாக இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரியாக நீங்க கைட் பண்ணணும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த நான்காவது வகை வந்து ரீடிங் அண்ட் ரைட்டிங் லேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சாதாரணமாய் பரவலாக நிறைய குழந்தைகளுக்கு இருக்கும். நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறது மூலமாக படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில பிள்ளைகளை பார்த்திருப்போம், சத்தமே இல்லாம ஒரு மூலையில இருந்து என்னதான் இது செய்யுது அப்படின்னு சொன்னா புக்கை வச்சு அப்படியே வாசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க உண்மையிலேயே படிக்கிறாங்களா தூங்குறாங்களாங்கிற டவுட் கூட நமக்கு வரும். ஆனா நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு கண்டென்ட்டை வாசிக்கிறது மூலமாக நல்லாவே மனசுல பதியக்கூடியவங்களா அல்லது மெமரைஸ் பண்ணக்கூடியவங்களா, இந்த பாடமாக்குற இயல்பு இருக்கு இல்லையா, அது இந்த குழந்தைகளுக்கு கூட இருக்கும். அப்படி இல்லைன்னா ரைட்டிங் ஸ்கில்ஸ் இருக்கிற குழந்தைகள், ஒரு நோட்டை வந்து சமரைஸ் பண்ணி எழுதுறது, ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறது, புல்லட் பாயிண்ட்ஸ் எடுக்கிறது, ஒரு விஷயத்த எழுதி எழுதி பார்க்கறது, பாஸ் பேப்பர் கொஷின்ஸுக்கு அடிக்கடி ஆன்சர் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் இந்த ரைட்டிங் ரீடிங் ஸ்கில்ஸ் இருக்கிற லேர்னிங் ஸ்டைல் இருக்கிற குழந்தைகளாக இருப்பாங்க. நீங்க சின்ன குழந்தைகளை எடு பார்த்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு பேப்பரை வச்சு பார்த்து அதை எழுத தொடங்குவாங்க. ஒரு ஒரு நீங்க ஏதாவது ஒரு சாப்பாடு ஒரு சாக்லேட் ரேப்பர் இருக்கு இல்லையா, அதுல அதை பார்த்து அதுல இருக்கிற எழுத்தை காப்பி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படியான இயல்புகள் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ரீடிங் ரைட்டிங் லேர்னிங் ஸ்டைலுடைய குழந்தைகளாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நான்கு வகையான குழந்தைகள் நம்ம கிட்ட இருக்க போறாங்க. ஸோ இதுல எந்த குழந்தை எந்த டைப்போ அதற்கு ஏற்ற மாதிரி கைட் பண்ற நேரம் தான் அந்த குழந்தை வந்து நல்லா படிக்கிறது அல்லது அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகுறதுக்கு காரணமாக இருக்கும். அதை விட்டுட்டு நாம இது எதுவுமே தெரியாம நாம மெஸ் அப் பண்ணி ஒரு விஷுவல் லேர்னிங் ஸ்டைல் இருக்கிற பிள்ளைய கொண்டு போய் எழுதுன்னு சொல்றது, அல்லது வந்து ஒரு கினஸ்தட்டிக் லேர்னிங் ஸ்டைல் இருக்கிற பிள்ளையை கொண்டு போய் நீ வந்து மெமரைஸ் பண்ணு அப்படின்னு சொல்ற நேரம் தான் எங்களோட பிள்ளைகள் படிப்புல ஆர்வம் இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது. ஸோ எப்படி ஒவ்வொரு குழந்தையும் கைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நான் சொன்ன மாதிரி நீங்க உங்களோட குழந்தையோட டேலண்ட் அல்லது ஸ்டைல் என்னங்கிறத அப்சர்வ் பண்ணுங்க. சின்ன குழந்தைகள் இருக்கிற பேரண்ட்ஸா இருப்பீங்க, இரண்டு மூன்று வயது குழந்தைகள் இருக்கிற பேரண்ட்ஸ் கூட இதை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க உங்களோட குழந்தை நான் இப்ப மேல சொன்ன மாதிரி எதுல ஆர்வம் காட்டுது, எழுத்து வேலைகள்லையா அல்லது புத்தகம் வாசிக்கிறதுலையா, லவுடான சத்தங்களை கிரகிக்கிறதுலையா அல்லது பாக்குறதுலையா அல்லது வந்து ஹேண்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸா, இதை வந்து நீங்க நோட் பண்ணுங்க. நீங்க நோட் பண்றது மட்டும் இல்லாம உங்களோட குழந்தைகள்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எழுத பிடிச்சிருக்கா அல்லது வந்து இதை நான் வந்து லவுடா வாசிக்கிறது பிடிச்சிருக்கா. பிள்ளை வந்து சொல்லும், இல்ல எனக்கு நீங்க வாசிக்க வேணாம் நானே வாசிக்கிறேன், நீங்க எழுத வேணாம் நான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாக்குறேன். ஸோ இப்படி உங்களோட குழந்தைகள் சொல்ல ஆரம்பிக்கும். ஸோ இதுல இருந்து உங்களோட பிள்ளையோட ஸ்டைல் என்னங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது கைட் பண்றதுக்கு தான் வந்து நீங்க டிஃப்ரெண்ட் லேர்னிங் ஸ்டைல்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ பிள்ளைக்கே ஒரு கன்ஃபியூஷன், நமக்கு எது பிடிக்குதுன்னு தெரியல, பேரண்ட்ஸுக்கும் தெரியல. ஸோ நீங்க டிஃப்ரெண்டான விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்க்கலாம். சின்ன குழந்தைகள்டா அதில் வயதுக்கு ஏற்ற மாதிரியான ரைம்ஸ் அதில் போடலாம். கொஞ்சம் பெரிய பிள்ளை ஒரு சயின்ஸ் படிக்குது அப்படின்னு சொன்னா, உதாரணமாக நீங்க வந்து ஒரு பிள்ளை வந்து கோள் மண்டலம் அல்லது வந்து what do you call the பிளானட்டை பத்தி படிக்குது, கோள்களை பத்தி படிக்குது அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த குழந்தைகளுக்கு டிவியில போட்டு வீடியோ மூலமாக அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களோட பிள்ளை இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குதான்னு. சில பிள்ளைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இதை விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து புக்ஸை கொண்டு வந்து கொடுத்து பார்க்கலாம், அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஓகே, அதுலயும் இந்த பிள்ளைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அடுத்த முறையில வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கோள்கள் மாதிரி சின்ன ஒரு டாய்ஸ் அல்லது பசில்ஸை நீங்க கொடுத்து பாக்குறீங்க, பிள்ளை வந்து அதுலயும் நாட்டம் காட்டல. இப்ப நீங்க கோள்களை பத்தி சத்தமாக வாசிக்கிறீங்க, பிள்ளை இன்ட்ரெஸ்ட் காட்டுது. ஆஹ் கதைகள் சொல்றீங்க, இன்ட்ரெஸ்ட் காட்டுது. ஸோ இதுல உங்களுக்கு என்ன விளங்கும், உங்களோட குழந்தைகள் வந்து ஆடிட்டரி லேர்னர்ஸா இருப்பாங்க. கேள்வி ஞானம் மூலம், கேள்வி மூலம் கற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளலாம். சரி, இப்ப நீங்க உங்களோட குழந்தைகளோட லேர்னிங் ஸ்டைல் என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. இதை நீங்க எப்படி இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க அல்லது கைட் பண்ண போறீங்க? ஸோ விஷுவல் லேர்னர்ஸாக உங்களோட பிள்ளைகள் பார்வை மூலம் கற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிற விஷுவல் லேர்னர்ஸ் அப்படின்னு சொன்னா நீங்க அவங்களுக்கு இந்த ஃபிளாஷ் கார்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். நீங்க ஒரு சிம்பிளான ஒரு ஆல்பபெட் டீச் பண்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிளாஷ் கார்டு, அந்த அந்த ஆல்பபெட்ஸ் இருக்கிற ஃபிளாஷ் கார்ட்ஸ் கொடுக்கறது, அல்லது வீட்டுல அவங்களுக்கு இருக்கிற இடத்துல சார்ட்ஸ் மாதிரி ஒட்டி வைக்கிறது அந்த எழுத்துக்களை, இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணலாம். அல்லது நல்ல நல்ல ஹை குவாலிட்டி கண்டென்ட் வீடியோஸை வந்து இந்த குழந்தைகளுக்கு நீங்க போட்டு காமிக்கலாம். ஸோ இப்படியான விஷயங்களை எல்லாம் வந்து நீங்க இந்த விஷுவல் லேர்னர்ஸுக்கு வந்து செய்யலாம். ரைட், அடுத்தது வந்து ஆடிட்டரி லேர்னர்ஸ். ஆடிட்டரி லேர்னர்ஸுக்கு வந்து நீங்க வந்து சத்தமாக நீங்க புத்தகங்கள் வாசிக்கக்கூடியவங்களாக அல்லது அவங்களையே சத்தமாக வாசிக்க சொல்லக்கூடியவங்களாக. இப்ப நீங்க கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு பிள்ளைக்கு அந்த புக்கன்னா நீங்க சத்தமா வாசிங்க, நானும் கேட்க போறேன். ஸோ இப்படி நீங்க வந்து அந்த குழந்தைகளுக்கு என்கரேஜ் பண்ணலாம். அல்லது இந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணி டீச் பண்ண சொல்லி, அவங்கள வந்து உங்களுக்கு டீச் பண்ண சொல்லி நீங்க அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி, அல்லது எப்பவுமே நான் சொல்லுவேன் இந்த ஆடியோ புக்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். நீங்க இன்டர்நெட்ல சர்ச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஒரு புத்தகத்தோட ஆடியோ புக்ஸ் இருக்கும், அதை நீங்க ஒரு ஹெட்ஃபோன்ல போட கொடுத்து, ஸோ இப்படியான விஷயங்கள் மூலமாக நீங்க இந்த ஆடிட்டரி லேர்னர்ஸை வந்து கைட் பண்ணலாம், என்கரேஜ் பண்ணலாம். அடுத்து இந்த கினஸ்தட்டிக் லேர்னர்ஸை வந்து நீங்க டச் மூலமாக அல்லது எக்ஸ்பெரிமெண்டல் மூலமாக படிக்கிறதுக்கு உதவி செய்யலாம். ஸோ இந்த பிள்ளைகள் வந்து இப்படியான குழந்தைகள் நிறைய அந்த வீட்டுல இருக்கிற அந்த சருகுகள், வீட்டுல இருக்கிற அந்த குப்பையில போற விஷயத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்க தொடங்குவாங்க. கார்ட்போர்டை கொண்டாந்து சேர்க்கிறது, வெளியில ஒரு இலைய இலையை வீசினோம்னா அதை கொண்டாந்து எடுக்கிறது, பொலித்தீன் எடுக்கிறது. ஸோ இப்படியான இயல்புகள் இந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். இதை நீங்க ஒரு நாளும் தடுக்க கூடாது. ஏன்னா அந்த குழந்தைகளோட லேர்னிங் ஸ்டைல் அப்படித்தான் இருக்கு. ஸோ அந்த பிள்ளைகளை அந்த விதத்துல நீங்க என்கரேஜ் பண்ணலாம். பசில்ஸ் வாங்கி கொடுக்கலாம், அல்லது எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தேவையான அந்த எஜுகேஷனல் டாய்ஸ் இந்த குழந்தைகளுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து இன்டர்நெட்ல, யூடியூப்ல பார்த்து அவங்களே செய்யறதுக்கு வந்து நீங்க உதவி செய்யலாம். இவங்களோட மூளை வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு இந்த லெகோஸை வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஸோ இப்படி வந்து உங்களோட இந்த கினஸ்தட்டிக் குழந்தைகளை வந்து லேர்னிங் லேர்னிங் ஸ்டைல் இருக்கிற குழந்தைகளை என்கரேஜ் பண்ணலாம். இந்த ரீடிங் ரைட்டிங் லேர்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து கொஞ்சம் ஈஸியாவே நம்ம நம்ம ட்ரெடிஷனலா நம்ம என்ன படிப்பு அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து இவங்க செய்வாங்க, வாசிப்பாங்க, எழுதுவாங்க. ஸோ இவங்களை நாங்க ஊக்கப்படுத்துறதுக்கு சம்மரிஸ் எழுதக்கூடிய மாதிரியான சின்ன சின்ன நோட் புக்ஸை வாங்கி கொடுக்கறது, ஷார்ட் நோட்ஸ் எழுதுகிறதுக்கு ரஃப் பேப்பர்ஸ் நிறைய வாங்கி கொடுக்கறது, கலர்ஃபுல்லான பென்ஸ் வாங்கி கொடுக்கறது, ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு உரியதான அந்த அந்த என்ன சொல்றது ஸ்டிக்கி நோட், புல்லட், இப்படி அழகான பொருட்கள்லாம் இப்போ ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் நீங்க குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கறது மூலமாகவும் அதை என்கரேஜ் பண்றது மூலமாகவும் நல்ல நல்ல புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது மூலமாகவும், அடுத்தது பாஸ் பேப்பர்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு முதல்ல இருக்கிற மாடல் பேப்பர்ஸ், பாஸ் பேப்பர்ஸை நீங்க பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குற நேரம் அதை அடிக்கடி இவங்க செய்யறது மூலமாகவும் வந்து இந்த குழந்தைகள் அப்படியான லேர்னிங் ஸ்டைலை அடாப்ட் பண்ணி அதற்கேற்ற மாதிரியாக வருவாங்க. இப்ப ஏன் இந்த லேர்னிங் ஸ்டைலை நாங்க தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உங்களை சில பேருக்கு வரலாம். இந்த லேர்னிங் ஸ்டைல் தெரியல உங்களோட குழந்தையோடது அப்படின்னு சொன்னா இதுல என்ன அபாயம்னு சொன்னா, உங்களுக்கு உங்களோட குழந்தைகள் சரியா நல்ல கெட்டித்தனமான பிள்ளைகளா இருப்பாங்க. ஆனா நீங்க உங்களுக்கு விரும்பிய அல்லது உங்களோட ஒரு லேர்னிங் ஸ்டைல் இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணமாக நான் என்ன எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொன்னா வந்து நான் வந்து ஒரு ரைட்டிங் அண்ட் ரீடிங் பர்சனாலிட்டி, அந்த லேர்னிங் ஸ்டைலை வந்து அடாப்ட் பண்ணியிருக்கிற ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பேன். எனக்கு எப்பவுமே ஷார்ட் நோட்ஸ் எழுதுறது, ஒரு பாஸ் பாஸ் பேப்பர் செய்யறது, நோட்ஸ் எழுதுறது, ஸோ இது மூலமாகத்தான் எனக்கு மனசுல பதியக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் என்னோட குழந்தையை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா என்னோட குழந்தை வந்து Auditory learning இருக்கிற ஒரு குழந்தையாக நான் என்னோட மகனை சொல்லுவேன். ஸோ அவர் வந்து எப்பவுமே தான் கேட்கிற ஒரு விஷயத்தை கிரகித்து அதற்கு ஏற்ற மாதிரி கற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பார். ஸோ இது எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா என்னோட பிள்ளையும் வந்து நான் நீ இதை எழுதத்தான் வேணும், நீ நோட்ஸ் எடுக்கதான் வேணும், நீ ஷார்ட் நோட்ஸ் எடுக்கதான் வேணும், சமரைஸ் பண்ணத்தான் வேணும்னு ஃபோர்ஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏற்கனவே ஒரு ஆடிட்டரி லேர்னராக நல்லா செய்துட்டு இருக்கிற பிள்ளை நம்ம அந்த ஸ்டைலை ஃபுல்லாவே மெஸ் பண்ணி மாத்தி விட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையால அதற்கு மேல படிக்க முடியாம இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்படியான விஷயங்களை தவிர்த்து கொள்றதுக்காகவும் சரியான ஒரு ஸ்டைலை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி கைட் பண்றதுக்காகவும் தான் வந்து இது முக்கியமாக இருக்கு. இதை பார்த்துட்டு இருக்கிற பெற்றோர்களாகிய நீங்க உங்களோட குழந்தையோட லேர்னிங் ஸ்டைல் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதை எப்படி கைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நாங்க இன்னும் விரிவாக நாங்க வந்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த லேர்னிங் ஸ்டைலை பத்தி நீங்க தெரிந்து கொள்ற நேரம் பிள்ளைகளோட தன்னம்பிக்கையை அதிகரிக்கலாம். அதே நேரம் இதை பார்த்துட்டு இருக்கிற டீச்சர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகள், உங்களோட ஸ்கூல்ல இருக்கிற நீங்க ப- கற்றுக் கொடுக்கிற பிள்ளைகளோட லேர்னிங் ஸ்டைல் ஒவ்வொரு மாதிரி இருக்கு அப்படிங்கறது ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களோட டீச்சிங் ஸ்டைலை கூட மாற்றி அமைக்கலாம். இதோட எல்லாத்தோடையுமே வந்து நம்மளோட அந்த அல்டிமேட் டார்கெட் அல்லது வந்து எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா எங்களோட குழந்தைகள் நல்லபடியாக அவங்க நல்லா கற்றுக்கொள்ளணும், படிப்புல வந்து நல்லா கவனமா இருக்கணும், அவங்க ஃபியூச்சர்ல நல்ல ஒரு ஸ்டேட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ நாம இதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து நாம இதை வந்து சரியா செய்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு வளமான சந்ததியை எதிர்காலத்துல உருவாக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.